டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வீட்டிலே ஒரு பெரிய வளர்ந்த நாய், ஒரு பூனை, ஒரு சிறிய நாய்க்குட்டி. நேற்றைய தினம் நான் கூறிய ஒரு கதையின் தொடர்ச்சியாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வளர்ந்த நாய்க்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டு விட்டால் தங்களுக்கு இன்னும் ஒரு நாய் தேவை என்பதற்காகத்தான் அந்த வீட்டுக்காரர்கள் அந்த நாய்க்குட்டியை இங்கே கொண்டு வருகிறார்கள். ஆரம்பத்திலே இந்த நாய்க்குட்டி அந்த வீட்டுக்கு கொண்டு வர கொண்டு வரப்பட்டதும் இந்த வளர்த்த நாய்க்கு அது பிடிக்கவில்லை. தன்னுடைய செல்வாக்கு அல்லது தன்னுடைய தேவை இங்கே நிறைவேற்றப்படாமல் போகின்றது, தன்னுடைய செல்வாக்கு குறைய போகின்றது, தனக்கு கிடைக்க போகின்ற உணவின் அளவு குறைய போகின்றது என்று இந்த நாய்க்கு அந்த நாய்க்குட்டியின் மீது ஒரு பொறாமை ஏற்படுகின்றது. ஆரம்பத்திலே அந்த நாய்க்குட்டியை அந்த நாய் தன்னுடைய அருகில் கூட சேர்க்கவில்லை. ஆனால் அந்த நாய்க்குட்டியோ தன்னுடைய தாயை பிரிந்து மிக இளைய குட்டியாக வந்தபடியால் தன்னுடைய தாயிடம் கிடைக்கின்ற அந்த பரிவையும் பாசத்தையும் இந்த பெரிய வளர்ந்த நாயிடம் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்கின்றது. அதன் அருகிலே செல்கின்றது, தன்னுடைய வாள்களை ஆட்டிக்கொண்டு அதனது கால்களை நக்குகின்றது. சில வேளையிலே எழுந்து நின்று அந்த பெரிய நாயை கட்டி பிடிக்கின்றது. இவ்வாறாக அது பல முயற்சிகளை செய்து அந்த பெரிய நாயின் மனதிலே இடம் பிடித்தும் விட்டது. இப்பொழுது அவர்கள் மிக ஒற்றுமையாக அந்த வீட்டிலே வாழ்கிறார்கள். சில வேளைகளிலே இந்த பெரிய வளர்ந்த நாய் தனக்கு வைத்த உணவை இந்த சிறிய நாய்க்குட்டியை சாப்பிடுவதற்கு அனுமதித்து அந்த நாய்க்குட்டி சாப்பிட்டு முடிந்த பின்னர் தான் உணவு உண்பதை கூட வழக்கமாக கொண்டு விட்டது. அத்தனை தூரம் இருவரும் நெருக்கமாகி விட்டார்கள். சில வேளைகளிலே இந்த பெரிய நாய்க்கு ஒரு பழக்கம் இருந்தது. அந்த வீட்டுக்காரர்கள் அந்த தங்களுடைய வாயில் கதவை, அந்த கேட் என்று சொல்கின்ற அந்த வாயில் கதவை திறந்தால் வெளியே ஓடி செல்வார். வெளியே ஓடி சென்றால் சிறிது நேரம் அங்கும் இங்கும் உலாவி விட்டு மீண்டும் இந்த வீட்டுக்காரர்கள் அழைக்கின்ற போது உள்ளே வருவார். இந்த சிறிய நாய்க்குட்டி அந்த பெரிய நாயை பின்பற்றி வெளியே செல்வதில்லை, அது உள்ளேயே இருக்கும். இந்த சிறிய நாய்க்குட்டி இந்த வீட்டுக்கு வந்த பின்னர் இந்த பெரிய நாய் அடிக்கடி வெளியே ஓடி செல்வதை இந்த வீட்டுக்காரர்கள் கவனிக்கிறார்கள். இந்த சிறிய நாயுடன் மிக பரிவாக பழகுகின்றது, ஆனால் அடிக்கடி வெளியே ஓடி செல்லுகின்றது. அப்பொழுது இவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறார்கள், வீட்டில் இன்னொரு நாய்க்குட்டி நிற்கிறது தானே என்றுதான் அது வெளியே ஓடுகிறது போல் இருக்கிறது என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கையிலே இந்த சிறிய நாய்க்குட்டி நோய்வாய்ப்பட்டு ஒரு நாள் இறந்து விடுகின்றது. இந்த நாய்க்குட்டி இறந்த விடயம் அந்த பெரிய நாய்க்கும் தெரிந்திருக்க வேண்டும். அந்த நாய்க்குட்டி இறந்த அன்று இந்த பெரிய நாயின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. அது கண்ணீர் விட்டு அழுதது. அந்த நாய்க்குட்டியை புதைத்த இடத்திற்கு அருகிலே தான் போய் படுத்திருந்து கண்ணீர் விட்டு அழுதது.
இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறி ஒரு சில நாட்கள் சென்றிருக்கும். அதன் பின்னர் ஒரு ஆச்சரியமான விடயத்தை இந்த வீட்டுக்காரர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் இந்த வாயில் கதவை, இந்த கேட்டை திறந்தாலும் கூட இந்த பெரிய நாய் வெளியே ஓடி செல்வதில்லை. அந்த வளவுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வரும். மிக ஆரம்ப நாட்களிலும் பார்க்க மிக உற்சாகமாக அந்த வீட்டை சுற்றி சுற்றி காவல் காக்கும். இதை பார்த்த பொழுது அந்த வீட்டுக்காரருக்கு ஒரு விடயம் புரிந்தது. இரண்டு நாய்களாக வீட்டில் நிற்கும் பொழுது இருவருக்கும் இருந்த பொறுப்பு அந்த மற்ற நாய்க்குட்டி இறந்ததும் தனக்கு மாத்திரம் பொறுப்பாக வந்து விட்டது என்பதை இந்த நாய் உணர்ந்திருக்க வேண்டும். அதனால்தான் அது இன்னும் இப்பொழுது வீட்டை காப்பதில் இன்னும் அக்கறை செலுத்துகிறது என்று இந்த வீட்டுக்காரர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். உண்மையில் அப்படித்தான் நடந்திருக்கவும் வேண்டும். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். பொறுப்புகள் வழங்கப்படாத பொழுது அமைதியாக இருக்கின்ற சிலர், பொறுப்புகள் வழங்கப்படுகின்ற போது மிக ஆக்ரோஷமாக மிக ஆற்றலுடன் வேலை செய்வதை மனிதர்களாகிய எங்களிலும் நாங்கள் காணலாம். எனவே இந்த பொறுப்புகளை எல்லோருக்கும் பிரித்து வழங்க வேண்டும். ஒருவர் அமைதியாக இருக்கின்றார் என்பதற்காக அவருக்கு பொறுப்புகளை வழங்காமல் இருக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.